Your dream vacation to Vietnam starts from rupees thirty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Two D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ఇప్పుడు లడ్డు గురించి మాట్లాడకూడదు, సెన్సిటివ్ టాపిక్, మనకు వద్దు అది.
திருப்பதி லட்டுன்னா உங்களுக்கு என்ன ஜோக்கா? நடிகர் கார்த்திக்கை எச்சரித்த பவன் கல்யாண், பகிரங்க மன்னிப்பு கேட்ட நடிகர் கார்த்தி.
మీరు లడ్డు మీద జోకులు వేస్తున్నారు. నేను ఒక సినిమా ఫంక్షన్లో కూడా చూశాను, laddu is a sensitive issue అని. Don't you ever say that. Don't don't you ever try dare to say that, please.
Tamil சினிமாவில் முன்னணி நட்சத்திரமாக இருந்து வருபவர் நடிகர் கார்த்தி. தற்போது மெய்யழகன் படத்தில் நடித்துள்ளார். இந்த படத்தை இயக்குனர் பிரேம்குமார் இயக்கியுள்ளார். சிறிய பட்ஜெட்டில் உருவாகியிருக்கும் இந்த படத்தில் நடிகை ஸ்ரீவித்யா, நடிகர்கள் அரவிந்த் சாமி, ராஜ்கிரண் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். இந்த மெய்யழகன் திரைப்படம் வரும் இருபத்தி ஏழாம் தேதி வெளியாக உள்ள நிலையில் படத்தின் ப்ரமோஷன் தொடர்பான நிகழ்ச்சிகள் நடந்து வருகிறது. சமீபத்தில் ஹைதராபாத்தில் நடந்த நிகழ்ச்சியில் நடிகர் கார்த்தி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய பெண் தொகுப்பாளினி ஒருவர் திருப்பதி லட்டு சர்ச்சை பற்றி கேள்வி எழுப்பினார். அப்போது அதற்கு பதிலளித்த நடிகர் கார்த்தி, நாம் இப்போது லட்டு பற்றி எதுவும் பேச வேண்டாம், இது சென்சிட்டிவான டாபிக், இதனை பேச விரும்பவில்லை, லட்டு இப்போது வேண்டாம் என கூறி சிரித்தார். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி இணையத்தில் வேகமாக பரவியது. கார்த்தி திருப்பதி லட்டு விஷயத்தை கிண்டலாக எடுத்துக்கொண்டு சிரிப்பதாக விமர்சனங்கள் எழுந்தன. இந்த நிலையில் நடிகரும் ஆந்திர துணை முதல்வருமான பவன் கல்யாண் விஜயவாடாவில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது இது குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அவர் தனது அதிருப்தியை வெளிப்படுத்தினார். இது தொடர்பாக அவர் பேசுகையில், லட்டு விவகாரம் குறித்து சிலர் கேலி செய்கின்றனர். நேற்று நான் ஒரு திரைப்பட விழாவை பார்த்தேன். அதில் ஒரு நடிகர் லட்டு சென்சிட்டிவான விஷயம் என சொல்லியிருக்கிறார். தயவு செய்து அப்படி சொல்ல முயலாதீர்கள். நான் நடிகர்களை மதிக்கிறேன். அதே வேளையில் சனாதன தர்மம் என்று வரும்போது ஒரு விஷயத்தை கூறும் முன்பு நூறு முறை யோசித்து சொல்ல வேண்டும் என எச்சரிக்கை விடுத்தார். மேலும் கார்த்தி தொடர்பான கேள்விக்கு இதற்கு கூட பதில் சொல்ல உங்களுக்கு தைரியம் இல்லையா என தனது அதிருப்தியை வெளிப்படுத்தினார். இதில் கார்த்தி எதுவும் தவறாக பேசவில்லையே என்றும் லட்டு விவகாரத்தில் தேவையில்லாமல் பேச வேண்டாம் என்பதால் அதை தவிர்க்கவே கார்த்தி முயற்சித்ததாகவும் கார்த்திக்கு ஆதரவாக பலரும் சமூக வலைதளங்களில் கருத்து பதிவிட்டு வருகின்றனர். இந்த சூழலில் தனது கருத்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதாக கூறி பவன் கல்யாணிடம் நடிகர் கார்த்தி மன்னிப்பு கேட்டுள்ளார். இது தொடர்பாக நடிகர் கார்த்தி தனது எக்ஸ் பக்கத்தில், டியர் பவன் கல்யாண், உங்கள் மீது மிகுந்த மரியாதை உள்ளது. எதிர்பாராத வகையில் நடந்த தவறான புரிதலுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். வெங்கடேஸ்வராவின் பக்தன் என்ற முறையில் எப்போதும் நான் நமது மரபுகளை மதித்து நடக்கிறேன் என கூறியுள்ளார்.
தற்போது திருப்பதி லட்டு தொடர்பான சர்ச்சை பேச்சுகள் பொதுமக்களிடையேயும் பேசுபொருளாகி உள்ளது.
మీరు లడ్డు మీద జోకులు వేస్తున్నారు. నేను ఒక సినిమా ఫంక్షన్లో కూడా చూశాను, laddu is a sensitive issue అని. Don't you ever say that. Don't don't you ever try dare to say that, please. I respect you as actors, but when it comes to Sanatana Dharma, please, you have to think hundred times before you saying a word. One comment.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை director writer V C Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.